பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கெட்டெல்லாம் முறிச்சிட்டேன் பாருங்க, பீஃப் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சியெல்லாம் வெட்டி பீஃப் பீஃபெல்லாம் வெட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் திறந்து பார்ப்போம் அப்படி வந்து. அம்மா சுடு. ஓகே, நல்லா கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி தண்ணியெல்லாம் பற்றிட்டு பாருங்க. இனி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வதங்கி வந்துட்டு இனி பச்சை மிளகா போடலாம். நார்மலாக வந்து ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் கோளுக்குள்ளே நிற்கிறேன் பாருங்க மக்களே. இன்றைக்கு நான் என்ன வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன்னு சொன்னால், நான் பீஃப் கறி குக் பண்ண போகிறேன். அதை நான் எப்படி எந்த ஸ்டைலில் குக் பண்ண போகிறேனோ அதைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதைத்தான் உங்களுக்கு குக் பண்ணுறது எப்படின்னு சொல்லி காட்ட போகிறேன். இப்போ நீங்கள் வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இந்த வீடியோ ஆறாவது புதுசாக பா பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விடுங்க. அப்போ எனக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும் மக்களே. வாங்கோ கிச்சனுக்குள்ளே போவோம். கிச்சனுக்குள்ளே போய் இப்போ நான் நேற்று பீஃப் வாங்கி வச்சேன் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. போய் ஃப்ரிட்ஜுக்கு பீஃப் எடுத்துட்டு ரெடியாக்கும் வெட்டுறதுக்கு. இந்த JEGAN Beef Curry பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீஃப் வந்து பேக் பண்ணி தான் பேரும் பாருங்க. இது எல்லாம் பொலித்தீனில் பேக் பண்ணி சுற்றி தான் வந்திருக்கு. இதை நான் இப்போ கட் பண்ண போகிறேன் பாருங்க. இதை நான் இப்போ கட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேக்கெட்டெல்லாம் முறிச்சிட்டேன் பாருங்க. பீஃப் பாருங்க, எப்படி பெரிய பீஃப் வந்து பாருங்க. இதை வந்து நான் இப்போ சின்ன சின்ன வெட்டி போட்டு தான் சமைக்க ரெடி படுத்த போகிறேன். இதை வந்து நாங்கள் ரோஸ்டும் பண்ணலாம் அப்படியே பெருசாக வெட்டி. நான் இன்றைய கறி தான் சமைக்க போகிறேன். என்னன்னு சொன்னால் முதல் ரோஸ்ட் செய்து நான் முதல் வீடியோவில் நான் ரோஸ்ட் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. இதை வந்து நான் வந்து சின்ன சின்னதாக வெட்ட போகிறேன். நல்ல பெரிய துண்டு பார்த்தீங்களா, இப்படி துண்டாக போட்டு பெருசாக போட்டால் கொஞ்சம் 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 பெருசாக போட்டிங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த இந்த சைஸ் ஓகே. ஆள் சின்னன்னு சொன்னால் பீஃப் டேஸ்ட் இருக்காது. இப்போ வந்து விட்டேக்க ஒரு ஒரு சமனாக ஒரு சைஸாக போட்டு வரணும் பாருங்க. கொஞ்சம் அப்படியே வெட்டி போட்டு பார்த்தீங்களா, இந்த இந்த சைஸாக வெட்டினா தான் பீஃப் வந்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ஆளும் சின்ன வெட்டினா டேஸ்ட் இருக்காது. பொலிவாக சமைக்கணும்னா கொஞ்சம் சின்ன வெட்டலாம். இது எங்களுக்கு ஓகே தானே இந்த சைஸ். பாருங்க, எனக்கு நான் வெட்டி போட்டு உங்களுக்கு ஃபுல்லாக வெட்டி போட்டு நான் காட்டுறேன் பீஃப். ஓகே பாருங்க, எல்லாம் வெட்டி ஒரு சின்ன சின்ன வெட்டி இந்த எல்லாத்தையும் போட்டு வரணும். இந்த கொழுப்பை வந்து நாங்கள் கழிக்கக்கூடாது. இந்த கொழுப்பு வந்து அப்படியே சின்ன சின்ன வெட்டி போட்டால் தான் அந்த இறைச்சிக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், கொழுப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் சாப்பிட. ஓகே மக்களே, இப்போ வந்து நான் உங்களுக்கு வெட்டி போட்டு ஃபுல்லாக காட்டுறேன் வீடியோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சியெல்லாம் வெட்டி பீஃபை பீஃபெல்லாம் வட்டி வடியாக கழுவி வச்சுக்கணும் தண்ணியில். இங்கே வேறுங்க பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி இஞ்சி இருக்குது. இது வந்து உள்ளியும் இஞ்சியும் புரிம்பா வச்சுக்கிறேன் கடைசியாக லாஸ்ட்டாக குத்திட்டு போகிறதுக்கு. பார்த்தீங்களா, எல்லாம் ரெடி ஆகிடுது. இப்போ நான் சமைக்க ரெடி ஆக போகிறேன். வாங்கோ சமைக்கலாம் மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, சட்டி கொதிக்க வச்சு நல்லா சூடாகிடுது. இனி வந்து சூடாகினோன்னா எண்ணெயை விட போகிறேன் பாருங்க. எண்ணெயை விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விடலாம் பாருங்க. எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் விட்டு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கடுகும் பெரிய பெரிய சீரகம் போட போகிறோம். பார்த்தீங்க, கடுகு எடுத்து வச்சுக்கிறேன். நல்லா நல்லா கொதிக்க விட்டு தான் கடுகு போடணும். ஏன்னு சொன்னால் அப்போ கடுகு கொதிச்ச உடனே போட்டால் தான் அந்த கடுகு வெடிக்கும் நல்லது. இல்லாட்டி போய் எங்களோட வயிற்றுக்குள்ளே போய் கல்லடசல் வந்துடும். அதுக்காக வைஃப் சொல்லுவா, நீங்கள் நல்லா கடுகை வந்து நல்லா கொதிச்ச உடனே போடுங்க கொண்டு. பார்த்தீங்களா, வெடிச்சு பறக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் கடுகு போட்டால் காணும். பார்த்தீங்களா, கடுகு வடித்து பறக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. கொஞ்சம் சூடாகையில் போட்டுட்டு ஓகே, பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, கடுகு போட்டு வடிக்குது. இப்போ இனி வந்து பெரிய சீரகம் போடுறோம் பாருங்க. பெரிய சீரகம் போட்டாச்சு. இப்போ எல்லாம் வடிச்சு பறக்குது பார்த்தீங்களா? அப்படி வடிச்சு பறந்த உடனே இனி வந்து நாங்கள் வெங்காயத்தை போடணும். டக்குன்னு பறக்குது பார்த்தீங்களா மூணு எல்லாம். இனி வந்து நான் வெங்காயத்தை போடலாம். வெடிச்செல்லாம் பறந்துட்டு இனி வெங்காயத்தை போட்டு வெங்காயத்தை போட்டுட்டு என்ன செய்யணும்டா, போடணும். கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டால் தான் உப்பு போட்டால் தான் அந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கும் வடிவம். கொஞ்சம் உப்பு போடணும். சேர்ந்தும் போடலாம் உப்பு. நான் கொஞ்சம் இப்போ லைட்டாக உப்பு போட்டுருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் வதங்க விடுறேன் பாருங்க. நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் வதங்கி கொண்டு நிற்கத்தக்கத்தியாக இதை போடுங்க, உள்ளியை உள்ளி உள்ளியை போட்டாச்சு. கொஞ்சம் வதங்கட்டுமா. வதங்கி முடிஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். வதங்கி முடிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதங்கினோன்னா இந்த பச்சை மிளகா போடணும். இப்போ போட மாட்டேன் பச்சை மிளகா, காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வதங்கி வந்துட்டு இனி பச்சை மிளகா போடலாம். நார்மலாக வந்து பச்சை மிளகா போட்டுட்டு கருவேப்பிலை போடுவோம். ஆனால் கருவேப்பிலை வந்து இல்லை, முடிஞ்சுது. அதை ஷாப்பிங் செய்ய போயில்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் இந்த லேட்டாக போச்சு, நாளைக்கு தான் நாங்கள் ஷாப்பிங் செய்ய போகணும். அப்போ அதால் கருவேப்பிலை முடிஞ்ச ஒன்றும் செய்யலாது. அப்புறம் சமாளிக்க தவணை இல்லாட்டி அதை சமாளிக்க தவணை அவன் செய்யலாம். ஏன்னு சொன்னால் எல்லாத்தையும் போ போட்டு சமைக்க டேஸ்டாக தான் இருக்கும். கருவேப்பிலை போட்டு சமைக்க நல்லா தான் இருக்கும். ஆனால் இல்லை இல்லை என்ன செய்யறது? இனி வந்து நல்லா வெங்காயத்தை வதங்க விடணும். அப்படியே இப்போ அடுப்பெல்லாம் கூட்டி கிடக்கு, கணக்காக இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன் இறைச்சி போடும்போது. ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு பார்த்தீங்களா. இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இனி பீஃபை போட போகிறோம் பாருங்க. எப்படி எல்லாம் வதங்கிட்டு போன கலரில் பார்த்தீங்களா, இப்போ பீஃபை போட போகிறோம். பீஃபை போட்டுட்டு பீஃப் வந்து கழுவி வச்சா நம்ம தண்ணி அடியில் நிற்கிது, புளிஞ்சு புளிஞ்சு போட்டால் தெரியுது பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டோன்னே தண்ணி தண்ணி சத்தத்துக்கெல்லாம் முடிச்சு போகிறாங்க. தண்ணி இருக்குதான் உங்களுக்கு. அதான் பீஃப் வந்து நல்லா கழுவி போட்டு தான் போடணும். கழுவி போட்டு கையை கழுவிட்டு வர போடுவோம். கழுவி போட்டு இனி என்ன செய்யணும்னு சொன்னால் பீஃபை போட்டாச்சுல்ல, உப்பு போடணும். உப்பு போட்டால் தான் கொஞ்சம் நல்ல அதோட மிக்ஸ் ஆகும். தேவையான அளவு உப்பு போடலாம். உங்களுக்கு வேணும் பார்த்துட்டு அளவு இல்லாம போடலாம். இனி வந்து இதை பிரட்டணும் பாருங்க. நம்மளை உங்களுக்கு தெரியும் நான் எப்படி கறி சமைக்கிறேன். அப்போ நான் எந்த சைடில் உங்களுக்கு காட்டி தரேன். நீங்களும் பிடிச்சிருந்தா இதே சைடில் சமைங்க. பாருங்க, நல்லா பிரட்டி போட்டு தண்ணி விடக்கூடாது. இப்போ ஏன்னு சொன்னால் ஆல்ரெடி தண்ணியில் கழுவினபடியாக தண்ணி வந்து அவி அவிஞ்சு வர தண்ணி நிற்கும். நான் பார்த்து தூளை போட்டுட்டு தான் தண்ணி விடுவேன். நான் அப்படி தான் போடுவேன். நான் என்ன உப்பு எல்லாம் போட்டபடியாக கொஞ்சம் மஞ்சள் வந்து நான் லேட்டாக போடுவேன் பாருங்க. இப்போ மஞ்சள் போட்டால் கொஞ்சம் இதாக வந்துடும். அப்புறம் தூ இது போடைக்கு கொஞ்சம் போடுவோம். மஞ்சளை ஆட் பண்ணுறேன்னா கொஞ்சம் ஆட் பண்ணலாம். ஆனால் இப்போ தேவையில்லை. கொஞ்சம் கடைசியாக பார்த்து போடுவோம் மஞ்சளை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியெல்லாம் இது கணக்காக இருக்கு பாருங்க. கணக்காக நான் குறைச்சி கணக்காக அடுப்பு குறைச்சிங்கிறது. இனி என்ன செய்ய போறோம்னா மூடி விட போகிறோம். மூடி விட்டால் அது அந்த அந்த தண்ணியிலே கொஞ்சத்துக்கு அவியும். கொஞ்சம் அவிஞ்ச உடனே நான் அந்த தூளை போடைக்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து மூடி விட்டுட்டேன் பார்த்தீங்களா? இந்த தூள் போடையை காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் திறந்து பார்ப்போம் அப்படி வந்து பார்த்தீங்களா, நல்லா நிறையா வந்துட்டுது. இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இனி வந்து நாங்கள் மூடக்கூடாது. நான் இனி நான் தூளெல்லாம் போட்டு தான் மூட போகிறேன். அதுக்கு முதல்ல நான் கொஞ்சம் மஞ்சள் போட போகிறேன். கிணக்கு மஞ்சள் போட்டால் கறி மஞ்சளாக இருக்கும். கொஞ்சம் போட போகிறேன். கொஞ்சம் மஞ்சளை போட்டுட்டு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் திருப்பி கொஞ்சம் கிளறி விட போகிறேன். கிளறிட்டு இந்த தண்ணியோடையே நல்லா வத்தாமல் இருக்கத்தக்கதையாகவே தூளை போடணும். அப்போ தான் இந்த தண்ணியோடய கொஞ்சம் அவியும். வேணுமென்னா நான் கொஞ்சம் தண்ணி விடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் போட போகிறேன் பாருங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தூள் போடலாம் நீங்கள். நான் வந்து நாலு கரண்டி இல்லை அஞ்சு கரண்டி போடணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எத்தனை? மூன்று நாலு அஞ்சு அஞ்சரை போட்டுட்டு என்ன சொன்னால் கொஞ்சம் தூள் போட்டால் தான் நல்ல பீஃபுக்கு வந்து கொஞ்சம் தூள் போட்டால் தான் நல்ல இதாக வரும். இனி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்படி இருக்கத்தக்கத்தியாகவே இஞ்சியும் உள்ளியும் கொஞ்சம் எடுத்து வச்சுனா தானே வட்டி இதை வந்து குத்த போகிறோம். குத்தி போட்டு அதுக்குள்ளே போட போகிறோம். போட்டால் தான் அந்த தூள் தூள் சத்தம் கதைக்கலாம். அவ்வளோ நல்ல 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 அரைச்சி நல்லா அடிக்கும். நல்லா அடித்து போட்டு பட்டை அடித்தா தான் அந்த அந்த இதாக வரும். நானும் பட்டையாக இருந்தால் கொஞ்சம் அறுபது அறுபது நிறுவல ஓகே அப்படிதான் நான் போடுறேன். நான் சில பேர் வந்து பட்டையாக வெட்டி போட்டிடணும், நான் அறுபது நிறுவல போடுறேன். பாருங்க, இஞ்சியும் உள்ளியும் இதை சுத்தவரை இப்படி போட்டு விட்டுட்டு என்ன செய்யணுமெண்டா கையை கழுவிட்டு வரேன். உள்ளி மணக்கும். என்ன செய்யணுமெண்டா இந்த தூளுக்கு மேலே அப்படியே போட்டு தூளோட பிரட்டியா அந்த பீஃப் வந்து நல்ல வாசமாக இருக்கும். என்ன சொன்னால் தூளோட பிரட்டும் போது தூளும் அதுவும் சேர்ந்து கமகமான வாசம் அடிக்கும். அதுக்காக தான் நான் கடைசியாக போடுறேன். இஞ்சி வந்து ஏர்லியாக நீங்கள் போட்டிங்கன்னா ரச்சி நல்லா அவிஞ்சிடும், அவிஞ்சி தான் வந்துடும். லேட்டாக போட்டால் தான் நல்லது. அப்புறம் நான் கடைசியாக தான் போடுறேன். நான் கொஞ்சம் தூளை போட வைக்க. ஓகே, கணக்காக வரும். பாப்போம், தூள் கூடி போகிறது தெரியல, உரைக்கிறது தெரியல, பார்ப்போம் இருக்கும். ஏன்னா பீஃபுக்கு கொஞ்சம் தூள் போட்டால் தான் பீஃப் வந்து பீஃப் மாதிரி இருக்கும். அதனால் பார்ப்போம். ஓகேன்னு தான் நினைக்கிறோம். கொஞ்சம் தண்ணி விட போகிறோம் பாருங்க. இது கொட்டு வாட்டராக போடணுமா? சில பேர் வந்து பச்சை தண்ணி போடுறவ, நான் கொஞ்சம் கொட்டு வாட்டர் போட்டுவிட்டா கொஞ்சம் அதோட சேர்ந்து அவிஞ்சு நல்லா திருநல்லா வரும். கொஞ்சம் கூட விட்டால் அவிஞ்சு வர கணக்காக இருக்கும். கொஞ்சம் உப்பு போடணும், உப்பு காணாது. பார்த்தீங்களா ஜெகனின் பீஃப் கறி. இந்த வைஃப் வேலையை போட்டானே இந்திய ஆட்சி தானே. அப்போ நான் தான் சமையல். ஆனால் கருவேப்பிலை போட்டால் நல்லா இருந்திருக்கும். கருவேப்பிலை இல்லை, நீ கருவேப்பிலை வாங்க கொஞ்சம் தூரம் போகணும். இங்கே அவுட்டரில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் எடுக்கிற கஷ்டம், வாங்குற கஷ்டம். அதால் கடந்து நான் கருவேப்பிலை இருக்குன்னு தான் நினைச்சேன். நீ அங்கே தூரத்துக்கு போகுது. இங்கே இருக்குது கடையை கொஞ்சம் தூரம் போகணும். அப்போ அதுக்காக தான் இது எப்படி நீ போய் போய் வர நான் பின்னே வேலைக்கு போகணும். அப்போ அதுக்காக நீ போய் வர லேட் ஆகிடும், சமையல் லேட் ஆகிடும். நீ பிள்ளையர் பள்ளிக்கூடத்தில் வந்து தெரியும் தானே பசியில் அனுப்பினோம். ஓகே, உப்பெல்லாம் காணும். இனி திருப்பி நான் மூட போகிறேன். மூடி போட்டு உங்களை காட்டுறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரொம்ப கறி கொதிச்சு கொண்டு இருக்கு. திறக்கிறேன்னா இப்போ திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா, நல்லா கொதிக்குது. அடுப்பு கொஞ்சம் ஆழம் கூட்டி விடக்கூடாது, குறைச்சி தான் விட்டு இருக்கு. வேற இன்றைக்கு வெயில் கொஞ்சம் நேரம் முடிச்சு இப்போ மப்பு குணமாக கிடக்கு. பார்த்தீங்களா, வெளியில் கொஞ்ச நேரம் வெயில் அடிச்சு இப்போ மப்பு குணமாக இருக்கு. இன்றைக்கு நான் தான் தனியாக வீட்டை நிற்கிறேன். மனைவியும் வேலைக்கு போட்டால் பிள்ளைகளும் பள்ளிக்கூடம் போட்டது. ரெண்டு ஆட்சி தான் சமைச்சு கொண்டு இருக்கிறேன். சமைச்சு எல்லாம் கறி ரெடி ஆகணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் திறந்து பார்ப்போம். அப்படி வந்து அம்மா சுடுது. ஓகே, நல்லா கொதிச்சு தான் வந்துட்டு வேற கொதிச்சு வந்துட்டு உப்பெல்லாம் சரியாக இருக்கும்னு பார்ப்போம். உப்பெல்லாம் ஓகே, உப்பெல்லாம் காணும். நான் சொன்னேனே அந்த கொழுப்பு எரியக்கூடாதுன்னு சொல்லி, இங்கே அதான் அந்த கொழுப்பு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த கொழுப்பு சாப்பிட நல்ல டேஸ்டாக இருக்கும். ம் கொழுப்பும் கொஞ்சம் இருக்கத்தான் பண்ணுவோம் உடம்புக்கு. பீஃபுக்கு வந்து கொஞ்சம் கொழுப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும். எலும்போட சமைக்க நல்லா இருக்கும். இங்கே வந்து எலும்போட இல்லை வச்சு நாங்கள் போகிறோம்னா லண்டன் நாங்கள் தமிழ் கடையில் போனோம்னா தான் எலும்போட வாங்க. இங்கே வந்து சதையாக தான் பட்டி இங்கே கடையில் விற்பாங்க ஆஸ்டா டெஸ்கோ செஞ்சுரியில். இப்போ அதால் நாங்கள் வந்து எலும்போட வாங்க முடியாது. எலும்போட சமைச்சா சூப்பர் தான் இருக்கும். இது ரொட்டி கறியும் சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ரொட்டி சுட தெரியா ஃபைவ் மினிட்டாக சுட்டு சுட்டுருக்கலாம். என்ன செய்ய வேலை தானே. இனி நல்லா கொதிச்சு வந்துடுது. நீ என்ன செய்யணும்டா, இறைச்சியெல்லாம் வாங்கிட்டு வந்து பார்ப்போம். இதைத்தான் நான் பார்த்தேன் நம்மளுக்கு. ம் இறைச்சி வாங்கிட்டு வந்துடுச்சு. எனக்கு கொஞ்சம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நீ தண்ணியெல்லாம் பற்றிட்டு வேறங்க. இனி என்ன செய்ய போகிறோம்னா ரஜ்ஜி சரக்கு போட போகிறேன். ரஜ்ஜி சரக்கு போட்டால் தான் கொஞ்சம் வாசமாக. ரஜ்ஜி ரஜ்ஜி சரக்கு போட்டு கொஞ்சம் ஃபைவ் டென் மினிட்ஸ் வைக்கலாம். அளவு ரஜ்ஜி சரக்கு போட்டுட்டு ரஜ்ஜி சரக்கு போட்டோன்னே இல்லை இதாக வரும். வைஃப் ஆல்ரெடி இடித்து வச்சுக்கிறேன் ரஜ்ஜி சரக்கு. ஈஸியாக இருந்தது எனக்கு. என்ன இடிக்கிறது தெரியாமல் அடிச்செல்லாம் படியாக வச்சுப்பா, சமையக்கூடிய மாதிரி வச்சுப்பா, எனக்கு தெரியும் தானே. வேறங்க இனி என்ன செய்ய போறோம்னா ஒரு five five minutes ten minutes மூடி போட்டு வெந்தராக்கலாம். ஓகே, ரஜ்ஜி சரக்கெல்லாம் போட்டாச்சு. பண்ணித்தான் பீஃப் கறி அந்த மாதிரி இருக்க போகுது. ஓகே மக்களே, வாங்கோ ரெடி ஆகணும்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பீஃப் கறி ரெடி. பாருங்க, இறக்க போகிறேன். அந்த மாதிரி கோச்சுன்னு இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு.
இனி வந்து நிப்பாட்ட போகிறோம் அடுப்பு. நிப்பாட்டி போது உங்களை சாப்பிட காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, கோச்சி நல்லா வந்துட்டு நிப்பாட்டி அடுப்பு இப்போ பாருங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, என்ன கலரில் இருக்குன்னு. இறைச்சி கறி பாருங்க, எல்லாம் கொதிச்சிட்டுது. இதுதான் என்னுடைய கறி இன்றைக்கு. வாங்க சாப்பிட்டே காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பீஃப் ரெடி. கொஞ்சம் தேசிக்காய் புளி விட போகிறேன். எனக்கு அளவா சும்மா நான் சாப்பிட்டு பார்ப்பேன். லேட்டாக தான் இந்த சோறு சாப்பிட போகிறேன். அப்போ நான் இன்றைக்கி இருக்கா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லுவாங்கண்டு. பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டே பீஃப் கறி தான். என்னென்னு சொன்னால் நேற்று வந்து கத்திரிக்காய் இன்றைக்கு ஒன்று துணக்க துணக்கறி ஒன்றும் இல்லை சமைக்கல. ஏன்னு சொன்னால் வெள்ளைக்கறி சமைக்காத காரணம் என்ன, நேற்று சமைச்ச கத்திரிக்காய் கறி அப்படி இருக்குது எனக்கு. அதை ஃப்ரிட்ஜுக்கு வச்சுருக்கேன். அதை வந்தோடனே பிள்ளைகள் வந்தோடனே பீஃபோட சூடாக்கி கொடுக்க போகிறோம். மற்ற வந்து வெங்காய சம்பல் போட போகிறேன். வெங்காய சம்பல் போட போகிறேன், டொமாட்டோ எல்லாம் போட்டு. அது முதல்ல உங்களுக்கு ஒரு வீடியோவில் காட்டிப்போம். ஆனால் உங்களுக்கு வீடியோவில் காட்டிடுது உண்மையாக பரவாயில்ல. இந்த சமையல் எனக்கு ஓகேயா இருக்குது. மனைவி பிள்ளைகளை பிடிக்க இல்லை, அவருக்கு பிடிக்கும் சாப்பிடணும். சுமாராக அந்த மாதிரி ஒரு மிடிலாக இருக்குது. ஆனால் உங்களை விட நான் பெருசாக சமைக்க மாட்டேன் தெரியும் தான் மக்களே. எத்தனை எத்தனை சமையல்காரன் நல்ல சமையல்காரங்க. நான் வந்து இந்த நான் நான் மத்தியானத்தில் வீட்டு நிற்கும் போது ஒரு விதமாக சமைப்பேன். என்னென்ன வெரைட்டி இருக்கோ அதெல்லாம் சமைப்பேன். சமைக்கும் போது நான் வீடியோ காட்டுறேன். அடிக்கடி சமைக்கலாம், வீடியோ எடுக்க டைம் இல்லை, அதாவது வீடியோ எடுக்க முடியலை. ஓகே, நான் முடிவு போட்டு சாப்பிட்டு வேலைக்கு அப்புறம். ஓகே மக்களே, வேறு நம்ம வீடியோ பாட்டதுக்கு நன்றி. வேறு என்ன மக்களே, மீண்டும் நான் இன்னும் ஒரு காணொலியில் நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் LONDON JEGAN. மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. பாய் மக்களே, நன்றி, வணக்கம், பாய்.